பச்சை பப்பாளிக்காய் கிடைக்கல, இந்த மாதிரி பச்சை பயிர் சேர்த்து ஒரு தாட்டி குழம்பு வச்சு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பப்பாளிக்காயும் பச்சை பயிரும் போட்டு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்
இப்போ சுட சுட சோத்து மேலே ஊற்றி அப்படியே சாப்பிட்டா செமையாக இருக்குது.
ம் எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு எங்கள் ஊர் பக்கம் ஒரு தோட்டத்துக்கு வந்துடுங்க. அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பப்பாளி மரம் இருந்தது. இந்த பாருங்க, பப்பாளி மரம் ஃபுல்லாக பப்பாளி மரம் தான் இந்த தோட்டத்தில் போட்டிருக்காங்க. சரி, இந்த பப்பாளி பார்த்து ஒரு சமைக்கலாம்னு எனக்கு ஒரு ஐடியா வந்ததுங்க. சரி, ஒரு காய் பிடிங்கிட்டு போய் கவிதார் கொடுத்தோம்னா கவிதா அதில் என்ன ஒரு சமையல் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு ஐடியா இடத்துல சரி ஒரு பச்சைக்காய் பிடிங்கிட்டு போய் கவிதார் கொடுத்து நான் சமைக்க சொல்ல போறேனுங்க. அது என்ன ரெசிபிங்கிற கவிதா சொல்லுவா அப்படிங்க. இல்லைங்க பாருங்க, அப்படியே பால் சொட்ட சொட்ட அப்படியே பச்சைக்காய். இப்போ பப்பாளிக்காய் பிடிச்சாச்சுங்க. கவிதா கொண்டு கொடுத்து சமைக்க சொல்ல போகிறேன். என்ன ரெசிபிங்கிறது கவிதை சொல்லுவா அப்படிங்க. கவிதா, பப்பாளிக்காய் ஃபஸ்ட் வந்துக்கிறோம்.
ம்,
என்ன சமைக்க போகிறோம்?
இன்னைக்கு பப்பாளிக்காயிலே மாமா பச்சை பயிரையும் பப்பாளிக்காயும் போட்டு ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் மாதிரி வைக்க போகிறோங்க மாமா.
ம் ஆமாம்.
இது ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
ஒவ்வொரு தாட்டி செய்யல ஒரு பருப்புகளை போட்டு கடையில், அதே மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம பச்சை பயிரில் போட்டு கடைய போகிறோம்.
கிளம்பி ம் ம்
போகலாங்களா? ம் சரி. எங்கே வந்தாலும் இவனுங்க தான் வந்துடுறானுங்க முன்னாடி.
ஆமாம்.
ம், இது பொல்லாதது, இது சரியான குறும்புது. இன்னைக்கு வீட்டில் தான் சமையலுங்க. போய் இந்த பப்பாளிக்காயை மேலே தோல் சீவிட்டு நமக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் நல்ல வெயில் எங்க இதா?
ஆமாம் ஆமாம், ஒன்று குளிர் அடிக்குது, வெயில் அடிக்குது.
ம் ஆமாம்
இப்போ என்னன்னா கை காலெல்லாம் வெடிச்சுக்குது.
ஆமாம்.
இப்போ பப்பாளிக்காய் கட் பண்ணிக்கலாம். இது ஒரு பச்சை தான் மாமா.
நல்லா பச்சை காயா? ஆ ம்
இப்போ நம்ம கடலெண்ணெய்ங்க என்ன பண்ணுறதுன்னா வேர்க்கடலை முத்து இருக்குது இல்லைங்களா, அது வாங்கி நம்மளே மிஷினில் கொடுத்து ஆட்டிக்கிறதுங்க எண்ணெய். இந்த மாதிரி ஆட்டில் வந்து எண்ணெய் இன்னும் பியூராக இருக்குது.
ஆமாம்
நம்ம வந்து கடையில் வாங்குறத விட நம்மளுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டுங்க.
ஆமாம்.
நம்ம தேங்காய் எண்ணெயாகட்டும் கல்லெண்ணெயாகட்டும் ஆட்டுறது
ம் ஆமாம். இது தீர தீர நாங்கள் ஆட்டி வச்சுக்குவோம். கடலெண்ணெய் ஒரு 10 லிட்டர் ஆட்டி வச்சுக்குவோம்.
அது வரை எங்களுக்கு ரொம்ப நாளைக்கு.
ஆமாம்.
இந்த குழம்புக்கு வந்துங்க ஒரு 1/4 கிலோ பப்பாளி எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இப்போ பச்சை பயிரை கழுவிட்டு பப்பாளி மஞ்சத்தூள் போட்டு நம்ம குக்கரில் வேக விட்டு எடுத்துக்கலாங்க.
பருப்பு சேர்த்து.
ஆமாம் ஆமாம், பருப்பை கழுவி எடுத்துகிட்டு வந்துடணுங்க.
ம் என்ன பண்ணுற பருப்பு?
இப்போ அடுப்பு பற்றியாச்சுங்க. இப்போ நம்ம பாசி பருப்பு கழுவின பாசி பருப்பையுமே காயும் சேர்த்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தோல் சீவி விதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன் பப்பாளி காய்ங்க. இது ரெண்டும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 4 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி தாளிச்சுக்கலாம். பருப்பு ஊறவெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே போட்டாலும் நல்லா வெந்துடும். இல்லை வறுத்து போடலாம், இப்படியே போட்டாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ 4 விசில் வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்க வேணுங்கிற பொருளெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஆவியும் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
சூப்பராக வந்திருக்குது மாமா.
ம்
காய் வருங்க, 4 விசிலோட பருப்பும் இப்படி பூவாட்டு வந்துருச்சுங்களா.
ம்
இவருங்க காய் அப்படி தொட்டோனையுமே உடையுது.
உடையுது. ம்
அப்படியே கரண்டிலேயே ஒரு கடை கடைஞ்சி விட்டுடலாம்.
ம் ம்
அப்படியே அமுத்தி விட்டாவே போகுது. அப்படியே நல்லா கடைஞ்சி விட்டுங்க நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. இப்போ 1க்கு 2 மசிச்சாச்சுங்க. இனி வந்து நம்ம குழம்ப தாளிச்சிடலாம். தாளிக்க சீரகம் அரை ஸ்பூனுங்க, ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய்ங்க, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, 1 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 10 பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சிருக்கிற 2 தக்காளிங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பையும் காயும் சேர்த்து ஊற்றிக்கலாங்க. இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின நம்ம கடலெண்ணெயில் தான் சமைக்க போகிறோம்.
ம்
ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சுத்தமான கடலெண்ணெய்னாங்க மாமா. இந்த மாதிரி நுர கட்டி பொங்கி வருங்க.
ம் ம்
காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயங்க. இப்போ வெங்காயத்துக்குள்ளே பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். அப்படியே பருப்பு காய் கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ வந்து குழம்பு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா மசிய வேகட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மல்லித்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா வதக்கலாங்க, பச்சை வாசனை போக மட்டும். இப்போ நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பச்சை பயிரையும் பப்பாளிக்காயும் சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிருச்சுங்க. அப்படியே சூப்பராக மணக்குது.
கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு.
ஆமாங்க மாமா.
ம்
நீ ஆச்சுன்னா அந்த பயிரோட சேர்த்து இன்னும் கெட்டியாயிரு. இந்த ஸ்டேஜில் இறக்கிட்டோம்னா சாப்பாடோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க மாமா.
ம் ம்
இப்போ மல்லித்தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
வீடே கமங்கமங்குது.
வீடு கம கமங்குதா.
ம்
இப்போ மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ சூப்பராக பாருங்க, நல்ல ஒரு பப்பாளி கையில் ஒரு சத்தான செமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு மிஞ்சி போனால் நல்லா முருகலாக தோசை ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மத்தியானத்துக்கு வைக்கிறோமா மாமா?
ம்
இப்போ இது சாயந்தரங்கிற இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரு. அப்படியே நல்லா முருகலாக தோசை ஊற்றி அப்படியே அந்த குழம்போடு எடுத்து சாப்பிடல வேற லெவலுக்கு.
சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க மாமா. அப்படியே சுட சுட மாமா சாப்பிட்லாங்க மாமா.
சாப்பிடலாமா? ம்
பார்த்தீங்கன்னா பப்பாளிக்காயும் பச்சை பயிரும் போட்டு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்
இப்போ சுட சுட சோத்து மேலே ஊற்றி அப்படியே சாப்பிட்டா செமையாக இருக்குது.
ம்
டேஸ்ட் பார்த்துறீங்களா மாமா?
ம் பார்த்துடலாம்.
அப்படியே பச்சை பயறு, பப்பாளி, அப்படியே கடைசலோட இந்த சாப்பாடு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரெண்டுமே சூடாக இருக்குது.
ம் ம் ம்
அப்படியே பிசைய பிசையவே நாக்கில் சூடு தெரியுதா?
ம் எப்படி இருக்குது?
அருமையாக இருக்குதா? அந்த பப்பாளி போட்டதே தெரில, அப்படி நல்லா வெந்துருச்சா, அப்படியே லைட்டாக லைட்டாக கடிபடுது.
நல்லா இருக்குங்க. ம் ம் காய் அதுக்காக தான் மாமா ஃபுல்லாக கடையாமல் ஒன்றுக்கு ரெண்டாக மசிச்சு மட்டும் விட்டேன்.
ம் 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 பச்சை பயிர் குழம்பு எப்பவுமே டேஸ்ட்டு.
ம்
அது கூட இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அந்த காய்கள்லாம் போட்டு கடையிறப்போ இன்னும் அருமை. அது மாதிரி பீக்கங்காய், அது கூட பப்பாளி காய்,
ம் இதெல்லாம் போட்ட செய்யல இன்னும் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க.
ஆமாம், கவிதா சொன்ன மாதிரி மிச்சம் இருந்துன்னா நைட்டு தோசை நல்லா முருளை ஊற்றி இந்த பச்சை பயிர் குழம்பு சாப்பிட்டு பாருங்க. <laughs> கவிதா?
ம் நல்லாயிருக்கும்.
ம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சவுண்ட்ஸ் பாட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.
ம்
Thank you. Kavitha நீ?
இதை சாப்பிட்றோம்.
ம்.